வணக்கம். இன்றைய ஆன்மீக கதையில் நாம் பார்ப்போம். ஒரு அழகான நாட்டை வந்து ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அந்த மன்னன் வந்து இயற்கை மீது ரொம்ப பற்றுதல் கொண்டவன். இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடிய அந்த மன்னன் வந்து நமது நாட்டில் வந்து ஒரு தோப்பை ஆரம்பிக்கணும், தோப்பை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து அந்த தோப்பை உருவாக்கணும்னா தென்னங்கன்றுகளை கொஞ்சம் வாங்கி நம்ம அதை வந்து அதெல்லாம் வந்து நட்டு அதை சரியான முறையில் பராமரிச்சோம்னா ஒரு தோப்பாக உருவாக்கலாம் அப்படின்னு யோசனை அவருக்கு வருகிறது. அப்படி ஒரு தோ தோப்பை நம்ம உருவாக்கணும்னா அதற்கு யாரை வந்து பணியிட வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அரண்மனையில் வந்து ஒரு கோமாளி ரெங்கன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து தி உடனே ஞாபகத்திற்கு வருகிறது மன்னருக்கு. உடனே இந்த கோமாளி ரங்கனை வந்து அழைத்து வர சொல்லி காவலாளி கா உத்தரவிடுகிறார். உடனே வந்து இந்த காவலாளிகள் போய் இந்த கோமாளி ரங்கனை அழைத்து கொண்டு வருகிறார்கள். வந்தோடனே மன்னர் முன்னிலையில் வந்தோடனே கோமாளி ரங்கன் வணங்கி கொள்கிறார் மன்னரை பார்த்து. அப்போ வந்து கோமாளி ரங்கனை பார்த்து இந்த மன்னன் சொல்றாரு, உனக்கு ஒரு பணி கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு. சொல்லுங்க ஐயா, ஐயா நான் செய்கிறேன், நிச்சயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து நான் சில தென்னங்கன்றுகளை வாங்கி தருகிறேன், அதை வந்து நீங்கள் வந்து நற்று அதற்கு சரியான முறையில் நீர் பாய்ச்சி இரவு பகலாக நீ பாதுகாக்கணும், அதை காவல் காக்க வேண்டும், பாதுகாத்து காவல் காக்க வேண்டும் என்று மன்னர் சொல்கிறார். இதை நல்லா கேட்டுக்கிட்டு என்ன சொல்றாரு இந்த கோமாளி ரங்கன், நிச்சயம் செய்கிறேன் மன்னா அப்படின்னு சொல்றாரு. உடனே இவரை வந்து அழைத்து கொண்டு போய் அதற்கு உரிய இடத்தில் வந்து தென்னங்கன்றுகளை வாங்கி அதற்கு ஆழம் ஆழம் போட்டு அதில் வந்து தென்னங்கன்றுகளை ஊண்டுகிறார்கள். ஊண்டி அதற்கு நீர் பாய்ச்ச சொல்லி அதை வந்து அந்த இடத்தை வந்து இரவும் பகலாக பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். இந்த ரெங்கனும் அங்கிருந்து அதை வந்து அதற்கு தேவையான நீரெல்லாம் ஊற்றி அந்த இடத்தில் இருக்கிறார். இப்படி கொஞ்ச நாள் போகுது. அவருக்கு ரெங்கன் வந்து அதை பா செஞ்சிட்டு இருக்காரு, அந்த பணியை வந்து செஞ்சிட்டு இருக்கான். கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடுது, ரெங்கனுக்கு சலித்து போகிறான். தினமும் காலையில நைட்டுன்னு அதுக்கு வேலை பார்க்குறோமே அப்படின்னு சலித்து கொண்டே வேலையில் வந்து துளி கொஞ்சம் நாட்டம் குறைந்த மாதிரி காணப்படுகிறான். அதனால என்ன பண்றான், அவன் ஒரு முடிவுக்கு வரான். காலையில ஃபுல்லா நம்ம இருந்து பார்த்துக்கலாம், இரவு என்ன பண்ணலாம், இந்த தென்னங்கன்களை எல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா பிடுங்கி ஒரு கத்தையாட்டம் கட்டிடுறான். கட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறான். வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அன்று இரவு ஃபுல்லாக அங்கே வச்சிருந்துட்டு மறுநாள் காலையில எடுத்துட்டு வந்து திரும்பி அதே மாதிரி தென்னங்கன்றுகளை நட்டுறான் இந்த ரெங்கன் வந்து. இப்படியே இதே வழக்கமாக வச்சிருக்கிறான். தினமும் வருவான், காலையிலேருந்து சா இரவு வரைக்கும் அந்த அந்த தோப்புல இருப்பான். பிறகு என்ன பண்ணுவான், அந்த செடிகளை அந்த கன்றுகளை எல்லாம் பிடுங்கி ஒன்றா ஒரு கத்தையாக கட்டி வீட்டில் கொண்டு போய் வச்சிருந்துட்டு மறுநாள் கொண்டு வந்து திரும்பி அதே இடத்துல ஊண்டி வச்சிருவான். இது வழக்கமாக போயிட்டே இருந்திருக்குது. இப்படி கொஞ்ச நாள் போனோன்னா மன்னர் வந்து ஒரு நாள் மன்னர் கேட்குறாரு, சரி, நம்ம போய் அந்த தோப்பை பார்த்து விட்டு வரலாம், எந்த அளவுக்கு செடி தென்னங்கன்றுகள் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசன் மன்னன் வர்றாரு அந்த தோப்புக்கு. அங்க வரும்போது ரெங்கன் இருக்கிறாரு, கோமாளி ரெங்கன் இருக்கிறாரு. ஆனா செடிகளை பார்க்கும்போது வாடி இருக்கிறது, அதோட வாடி போயிட்டு த ரொம்ப வா வாட்டமா இருக்கிறது அந்த செடி தென்னங்கன்றுகள். இதை பார்த்தோன்னே மன்னனுக்கு ஒரே கோபம் வருகிறது. ரெங்கனை கூப்பிட்டு எங்க வா அப்படின்னோன்னு வர்றாரு. ரெங்கன் வந்தோன்னு கேட்குறாரு, நான் உன்னிட்ட என்ன சொன்னேன்? செடிகளுக்கு தேவையான தண்ணீர் ஊற்ற வேண்டும், செடிகளை பாதுகாக்க வேண்டும் என்று உனக்கு உத்தரவிட்டிருந்தேன் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி தான் அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தினமும் நான் இதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் பார்த்து நீ பாதுகாத்தா கூட ஏன் இந்த மாதிரி இருக்குது இந்த செடி, வளர்ச்சியே இல்லாம இருக்கே, நான் கொடுத்ததை விட ரொம்ப மோசமால இருக்குது இந்த செடியோடைய நிலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கேட்கிறாரு மன்னர் கோமாளி ரங்கனை பார்த்தோன்னே. உடனே இல்லைங்க ஐயா, நான் வந்து இந்த செடியை வந்து இங்க காலையில இருந்து இரவு வரைக்கும் பார்த்துட்டு இரவுக்கு அப்புறம் இந்த செடிகள் எல்லாம் பிடுங்கி கொண்டு போய் நான் என்னுடைய வீட்டுல வச்சிருந்துட்டு மறுநாள் காலையில இந்த கன்றுகள் எல்லாம் கொண்டு வந்து நட்டு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன காரியம் பண்ணியிருக்க அப்படின்னு, நீங்க தானங்க ஐயா சொன்னீங்க இரவும் பகலுமாக இதை கா பாதுகாக்க வேண்டும், காவல் காக்கணும்னு சொன்னீங்க, அதனாலதான் நான் அதை தினமும் நான் தூங்காம கூட இந்த செடியை இந்த கன்றுகளை தென்னங்கன்றுகளை பாதுகாத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே மன்னருக்கு புரிஞ்சிடுச்சு, நம்ம சரியான ஆளை சரியான தகுதி உள்ளவங்களை நம்ம வச்சிருந்திருக்கணும், த தவறு நம்மளுடையதுதான், இந்த எதுக்குமே சரிப்படாத ஆளை கொண்டு வந்து நம்ம வச்சது தவறுதலா போயிடுச்சு அப்படின்னு தன்னுடைய தவறை வந்து மன்னர் உணர்ந்து கொள்கிறார். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுறதுன்னா, தகுதியான ஆட்களை வந்து தகுதியான வேலைக்கு நம்ம வைக்கணும் அப்படின்றது தான் இந்த கதையுடைய கருத்து. மீண்டும் நாளை புதிய கதைகளோடு சந்திப்போம். நன்றி.